முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், தைப்பூசத்தில் ஆறுபடை முருகனின் அருளையும் பெற வேண்டுமா? இதை மட்டும் நீங்கள் செய்யுங்கள். முருகப் பெருமானுக்குரிய மிக முக்கியமான விரத நாள் தைப்பூசம் ஆகும். இது காவடி வழிபாட்டை சிறப்பிக்கும் நாள் என்பதுடன் முருகப் பெருமானுக்கு பார்வதி தேவி தன்னுடைய சக்தி அனைத்தையும் ஒன்று சேர்த்து சக்தி வேலாக வழங்கிய நாளாகும். சிவசக்தி வடிவமான முருகப்பெருமான் ஞான வேலை பெற்ற தினம் என்பதால் இந்த நாளுக்கு சிறப்புகள் அதிகம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் தைப்பூச விழா பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வருகிறது. அதாவது நாளை. தைப்பூச பெருவிழா நெருங்கி வருவதால் ஏராளமான பக்தர்கள் முருகனை வேண்டி தைப்பூச விரதம் இருக்க துவங்கிவிட்டனர். சிலர் நாற்பத்தெட்டு நாட்கள் முருகனுக்கு தைப்பூச விரதம் இருந்து வருகின்றனர். நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள் இருபத்தோரு நாட்களும் விரதம் இருந்து வருகின்றனர். இன்னும் சிலர் தை மாதம் பிறந்ததும் முதலே முருகப்பெருமானுக்கு மாலை அணிந்தும் மாலை அணியாமலும் விரதம் இருந்து வருகின்றனர். தை மாதம் துவங்குவதற்கு முன்பு இருந்தே ஏராளமான முருக பக்தர்கள் பழனிக்கும் திருச்செந்தூருக்கும் மாலை அணிந்து விரதம் இருந்து வருகின்றனர். சமீப காலமாகவே அனைத்து முருகன் கோவில்களிலும் பக்தர்கள் கூட்டம் அலைமோதி வருகின்றது. இந்த நிலையில் தைப்பூச விரதம் வேறு நெருங்கி வருவதால் முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளுக்கும் பக்தர்கள் படையெடுக்க துவங்கிவிட்டனர். கோவிலுக்கு செல்ல முடியாவிட்டாலும் வீட்டில் இருந்தபடியே பலர் தைப்பூச விரதம் இருந்து வருகிறார்கள். இன்னும் சிலரால் விரதம் இருக்க முடியாத சூழல் கூட ஏற்பட்டு இருக்கலாம். இவர்கள் அனைவரும் ஆறுபடை வீடு முருகனின் அருளை பெறுவதற்கு தைப்பூசத்தன்று எளிய பரிகாரத்தை செய்யலாம். ஒவ்வொரு தெய்வத்திற்கும் தனியாக கவச பாடல், காயத்ரி மந்திரம் இருப்பது போல் முருகப் பெருமானுக்கு என்று காயத்ரி மந்திரம் உள்ளது. இது தவிர ஆறுபடை வீடு முருகனுக்கும் தனித்தனியாக காயத்ரி மந்திரங்கள் உள்ளன. மந்திரங்கள் மிகவும் புனிதமான உயர்வானதாக சொல்லப்படும் காயத்ரி மந்திரத்தை சொல்வதால் அளவில்லாத பலன்கள் கிடைக்கும். அப்படி ஆறுபடை வீடு முருகனின் அருளை பெறுவதற்கு ஆறுபடை வீடு முருகனுக்கும் உள்ள காயத்ரி மந்திரங்களை தலா பனிரெண்டு முறை சொல்வது சிறப்பு. வீட்டில் முருகன் படத்திற்கு முன் விளக்கேற்றி வைத்து இந்த மந்திரங்களை சொல்வதால் முருகனின் அருள் கிடைக்கும். இந்த மந்திரங்களை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், பார்த்து கொள்ளலாம். முருகன் காயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மகே மகேஸ்வர புத்ராய தீமஹி தன்னோ சுப்பிரமணிய பிரஜோதயாத். திருப்பரங்குன்றம். ஓம் தத்புருஷாய வித்மகே தேவசேனா பிரியாய தீமஹி தன்னோ சுப்பிரமணிய பிரஜோதயாத். திருச்செந்தூர். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமஹி தன்னோ சுப்பிரமணிய பிரஜோதயாத்.
பழனி :ஓம் தத்புருஷாய வித்மஹே சிகித்வஜாய தீமஹி தன்னோ ஸ்கந்த ப்ரசோதயாத். சுவாமிமலை :ஓம் தத்புருஷாய வித்மஹே சுவாமிநாதாய தீமஹி தன்னோ குமார ப்ரசோதயாத். திருத்தணி :ஓம் தத்புருஷாய வித்மஹே வள்ளிநாதாய தீமஹி தன்னோ தணிகாசல ப்ரசோதயாத். பழமுதிர்ச்சோலை :ஓம் புஜங்கசேனாய வித்மஹே உரகேசாய தீமஹி தன்னோ சுப்ரமண்ய ப்ரசோதயாத். இந்த மந்திரங்களை நீங்கள் பனிரெண்டு முறை சொல்லி முருகனை வழிபட்டால் நமக்கு எப்பேற்பட்ட கஷ்டங்களும் பஞ்சாய் பறந்து போய்விடும். இதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன். மந்திரத்தை தினமும் சொல்லி முருகன் அருளை பெற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.